ஹாய், வணக்கம் நண்பர்களே. துபாயில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான இடங்கள்ல இந்த ஸ்கூட்டர் இருக்குங்க. இது பேட்டரி ஆப்ரேட்டட். இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே நல்ல ஸ்பீடாகவே போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்தில் போவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க. சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லாத்துலேயும் பூந்து பூந்து போகிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பைக்கு. அந்த பைக்கை தான் இப்போ ஒரு நண்பர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி ஓட்டுறாருன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு ஒரு ஆடு போயிட்டே இருப்பார். சூப்பராக இருக்குல்ல? ஏன்னா இங்கே வந்து ரோடு வசதி அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. இன்னொன்று சொல்லி ஆகணும், பீச்சஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுத்தமாக இருக்குங்க. ஒரு குப்பை ஒரு கூலம் இல்லை. நீர்நிலைகளை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மக்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். நீர்நிலைகள் நம்ம ஊரில் எவ்வளோ அசுத்தமாக இருக்குது. இனிமேலாவது மக்கள் இதை பார்த்து வளர்ச்சி அடைந்த நாடுகள் மாதிரி நம்ம நாடும் வரணும் அப்படின்னா நீர்நிலைகளை முதல்ல பாதுகாக்கணும். அது பாதுகாக்கிறதுக்கு முதல்ல சுத்தமாக வச்சுக்க பழகிக்கணும். துணி மணி அது இது அப்படின்னு சொல்லி லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்டதை கொண்டாந்து குளத்துலையும் ஆற்றுலையும் கடற்கரையிலையும் தான் கொட்டுறீங்க. அதை கொட்டாமல் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா துபாய் பீச் மாதிரி நம்ம ஊர் பீச்சும் ரொம்ப அழகாகவே இருக்குங்க. நன்றி.